வந்து ஒரு ஸ்டார். அவர் வந்து தரையில கால் பதிக்காதவர். அவர் வந்து திரையில மட்டுமே தடம் வச்சார். அவர் அப்படியே நின்னுட்டே இருக்கிறார். அவர் வெளியே வந்தாருன்னா உண்மையான துயரம் பாருங்க. வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட விட்டு போட்டு தலைவர் வந்திருக்காருன்னு போயிடும். இது ஹானஸ்டான ஃபேக்ட், அதை புரிஞ்சுக்கணும். அந்த வெள்ள நிவாரண நிதி பாதிக்கப்படும், வெள்ள நிவாரண பணிகள் பாதிக்கப்படும். காவல்துறை பூரா இங்க இருக்கும். சாதாரண இப்ப அண்ணாமலையோ எடப்பாடி பழனிசாமி ஒரு ஐநூறு பேர் நிக்கிறாங்க அப்படின்னா பாதிக்கப்பட்டவங்க நிப்பாங்க, கட்சிக்காரங்க நிப்பாங்க, சப்போர்ட் பண்ண நிப்பாங்க, அஹ் மாற்று கட்சிக்காரன் கவர்மெண்ட் இப்படி பண்ணிச்சுன்னு சொல்லிருப்பாங்க. ஆனா விஜய் போனார்னா பாக்குறதுக்காகவே சும்மா இருக்கிறவங்க போறாங்க. அது எந்த வெள்ளத்தால பாதிக்கப்படாத பெட்டி கடை இருந்தவங்களும் பாதிக்க வந்துரும், பார்க்க வந்துரும். அப்ப அது ஒரு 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 ஸ்டார் அப்படிங்கிற நீங்க வந்து பொலிட்டிக்கல் லீடர் நீங்க தாவேக்கான ஒரு கட்சி ஆரம்பிச்சாருங்கனால மட்டுமே நீங்க அவர் பாத்திர முடியாது. அவர் நே- நேத்து வரைக்கும் எங்க உள்ள இருந்து இன்னைக்கு மட்டும் ஏன் வரமாட்டோம் அப்படி நீங்க கேட்க முடியாது. அவர் வந்தாருன்னா நிறைய அசௌகரியங்கள் பொதுமக்களுக்கு ஏற்படும். அதை தெரிஞ்சுதான் செயல்பட்டுருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்தை நான் வரவேற்கிறேன். அவருக்கு கொடுக்கறது நோக்கம் வந்து நிவாரணம் கொடுக்கறதா. அதை எங்க வச்சு கொடுத்தாலும் ஒண்ணு தப்பு இல்ல. வர வச்சு கொடுத்தாரு ஒண்ணு பிரச்சனை. அக்கௌண்ட்ல கொடுக்க சொல்றாரு இவர். அப்ப அக்கௌண்ட் கொடுத்தா அப்ப உங்களுக்கு அக்கறை இல்ல, அதனால அக்கௌண்ட்ல வரீங்க. நேரா வந்து என் கையில காசு கொடு. அப்படி மாத்தி சொன்னா நல்லா யோசிச்சு பாருங்க. அவர் இதுக்கு முன்னாடி செஞ்ச எல்லாமே இது மாதிரி ரகசியமா தான் போய் செஞ்சிருக்காரு. அவர் அனிதாவோட குடும்பத்தினர் சந்திச்சா இருக்கட்டும், துப்பாக்கி சூடுல தூத்துக்குடியில இறந்தவரோட குடும்பத்தை எல்லாமே ராத்திரில போய், ஏன்னா அவர் போனா அது ஒரு சீன் ஆயிரும், அது ஒரு பெரிய படம் ஆயிரும், தள்ளுமுள்ளாயிரும், அதுல ரெண்டு பேருக்கு ஏதாவது பிரச்சனை வந்துரும்.